நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அது ஒரு சுபமான நாள். சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். நீங்க எந்த ஊர்ல இருந்துட்டு இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல இருக்கிற மகாலட்சுமி தாயாரை பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில நம்ம உயரணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சுப நிகழ்வுகள் நம்ம குடும்பத்துல நடக்கணும், குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், நம்ம எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நீங்க முடிவு பண்ணிட்டேன்னா, ஏழரை சனி, அஷ்டமச்சனி, எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்குது எல்லாமே சொல்லிட்டா ஒண்ணுமே முடியாது அப்படின்னு இருந்தாலும் கூட உங்களுடைய மனதைரியம் உங்களை காப்பாற்றும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ, எந்த நாட்டுல இருக்கீங்களோ, உங்களுக்கு அருகில் இருக்கிற மகாலட்சுமியை பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க யாரை பிடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பணம் வரும். மேடம் எனக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு அதையே பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நடக்கும். எல்லா நிகழ்வுகளும் கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும், எதுவுமே மாறாது. அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அப்படி இல்லை அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை எங்களால் அந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியாது மேடம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாரத்தில் மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை பிடிச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆலயங்கள்லேயும் வந்து 5 கால பூஜை, 6 கால பூஜை, 1 கால பூஜை, 2 கால பூஜை அப்படின்னு சொல்லி எல்லா ஒரு ஆலயங்கள்லேயும் நடக்கும். ஒரு சில ஊர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 கால பூஜை பண்ணுற கோவில்கள்லாம் கூட இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு அருகில் எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்காளோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவளை பிடிச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், வீட்டில் மகாலட்சுமியோட படத்தை வச்சுண்டு காலம்பரை நம்ம சொன்னோம் இல்லையா, சுக்கிரஹோரை, அதாவது 6 to 7, அப்போ 7:30 வரைக்கும் கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஓகேங்களா. சூரிய உதயத்தை பொறுத்து அன்றைய ஹோரைநாதன் வேலை செய்வார். கண்டிப்பாக ஒவ்வொரு ஹோரையும் ஒரு வேலையை கண்டிப்பாக செய்யும். அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலம்பரை அந்த சுக்கிரஹோரையை கட்டாயமாக பயன்படுத்துங்க. அந்த ஒரு மணி நேரம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் தான் அந்த டைம். அப்போ என்ன பண்ணணும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட படத்தை வச்சுண்டு மகாலட்சுமிக்கு பிடித்தமான பூக்கள், உங்கள் கையில் எந்த பூக்கள் இருந்தாலும் சரி, முதல்ல அந்த பூக்களால் 108 முறை வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூக்களால் முதல்ல அர்ச்சனை பண்ணுங்கோ. ஒவ்வொரு பூக்களாக மகாலட்சுமி மேலே நீங்கள் போட்டுட்டே வரணும். 108 பூக்களை வந்து அது மேலே போடுங்கோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பிடித்ததே வந்து பார்த்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை. அதுக்கப்புறம் நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும், அதுவும் 108 முறை. அப்போ மகாலட்சுமி நம்ம வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நெய்வேத்தியம் இல்லாமல் மகாலட்சுமி பூஜை பண்ணப்படாது. இதெல்லாம் நம்ம தானே சாப்பிட போகிறோம்.
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு பால் பாயாசமாவது வைக்கணும். இல்லை மேடம் நாங்கள் சக்கரை பொங்கல் செய்கிறோம், வெண்பொங்கல் செய்கிறோம், வேற ஏதாவது வந்து ஸ்வீட்ஸ் செய்கிறோம், எது வேணால் செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு தான். அப்போ இறைவனை வந்து பார்த்தீங்கன்னா அவன் நாமாக்களை சொல்லிட்டு அதை நாம சாப்பிட்றச்ச நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸும் ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பால் பாயாசம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இந்த ரெண்டு ப்ராசஸும் என்ன பண்ணணும், மகாலட்சுமி தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணணும், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய நாமாக்கள் 108 போற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா புக்ஸ் வாங்கிக்கோங்க. புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா புக் ஸ்டாலில் போய் மகாலட்சுமி தோத்திரம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா 108 இருக்கும், அதை நீங்கள் படிங்க. அப்படி இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போட்டு அதை நீங்கள் கேளுங்கோ, திரும்ப அதை நீங்கள் சொல்லுங்கோ. இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து நீங்கள் செய்யறச்ச கண்டிப்பாக ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும். இந்த ரெண்டு ப்ராசஸையும் முடிச்சுண்டு மகாலட்சுமி நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பூஜையை முடிச்சுண்டு ஒரு 12 மணிக்கு முன்னால் பூஜையை முடிச்சிடுறோம். அன்றைக்கி நான் வந்து ஃப்ரீ, அன்றைக்கி நான் லீவ் போட்டுட்டேன் மேடம், இதுக்காகவே நான் செய்கிறேன் மேடம், நீங்கள் சொன்னதுக்காகவே எப்படி இருக்குன்னு நான் பார்க்கலான்னு ஒரு முடிவு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கட்டாயமாக செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று மதிய வேலை, கோவில் சாத்திரத்துக்குள்ளே என்ன பண்ணணும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாலை வேலை, எந்த டைம் உங்களுக்கு ப்ராசஸ் முடிஞ்சால் 10 மணிக்கு மேலே பூஜை முடிஞ்சிச்சு மேடம், 10 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளே கோயில் நட சாத்திரத்துக்குள்ளே நான் போய் தரிசனம் பண்ணுறேன்னா தரிசனம் பண்ணலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு மகாலட்சுமிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பச்சை நிறை வளையல், அதாவது கண்ணாடி வளையல், மகாலட்சுமி ரொம்ப பிடித்தமான விஷயம். இப்போ என்ன பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலவில்லாத பரிகாரங்கள். இப்போ என்ன பண்ணணும், மகாலட்சுமி பச்சை கலரில் கண்ணாடி வளையல் வாங்கிட்டு போய் மகாலட்சுமிக்கு நீங்கள் வந்து கொடுத்து ஒரு வழிபாடு பண்ணிக்கலாம். முடிஞ்சால் அங்கேயே கூட நம்ம வந்து மலர்களால் அர்ச்சனை பண்ண சொல்லி கொடுத்தேன்னா பண்ணி கொடுத்துருவா. குங்கும அர்ச்சனை பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஊர்கள்லாம் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். நான் கூட நிறைய தடவை பண்ணிட்டு இருக்கேன். பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த சாமிக்கு படைச்சி வரவாளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தேவையான வாளுக்கு கொடுக்கலாம். அப்போ இந்த 3 ப்ராசஸ் கட்டாயமாக செய்யணும். செஞ்சுட்டு பெருமாளையும் சேவிச்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எப்படி வழிபாடு பண்ணணும், பெருமாளை எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறதே தெரியாது. மகாலட்சுமியை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், அப்போ வீட்டுக்கு வாங்கன்னு நம்மளை கூப்பிட்றத ஒரு பெண் தான் கூப்பிட போகிறா. வந்தோடனே தண்ணி கொடுத்துட்டு வாங்க உக்காருங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பெண்கள் தானே. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த வீடுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை ஆராதிக்கிறாளோ, பெண்களுக்கு நல்ல ஒரு மரியாதை உரிமை கொடுத்துண்டு அவளை வந்து பார்த்தீங்கன்னா நேசிக்கிறாளோ, அந்த குடும்பத்தில் வந்து கஷ்டம், கவலை, போராட்டம், பிரச்சனை எதுவுமே வர்றதில்லை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஒய்ஃபை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நன்னா ஒரு மரியாதை கொடுத்து நடத்தினால மகாலட்சுமியோட ஆதிக்கம் உங்கள் குடும்பத்தில் வந்துடும். எல்லாத்துக்குமே கஷ்டம், பிரச்சனை, போராட்டம் இருக்கிறதான் செய்யறது. ஓகேங்களா? அதெல்லாம் யூஸ்வல் ட்ரெண்டு. ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக உங்கள் மனைவி, குழந்தைகள் இதெல்லாம் நீங்கள் வழி நடத்துகிறச்ச அற்புதமான மகாலட்சுமி அனுகிரகம் நமக்கு கிடைச்சின்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம், அதாவது மாலை 7 மணிக்கு மேலே 2 பரிகாரம் சொல்லியிருக்கோம். இப்போ மூன்றாவது ஒரு பரிகாரம், மாலை 7 மணிக்கு மேலே நம்ம வீட்டுக்கு அருகில் வாக்கப்பல்ல கண்டிப்பாக விநாயகர் இருப்பார். நான் எப்பவுமே சொல்றது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் ஒரு விநாயகர் இருப்பார். அது ஏன் அப்படி இருக்கார், அது என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக கேட்குறவாலும் தெரிஞ்சுக்கிட்டுமே, யாருடைய வம்சாவளியிலெல்லாம் விநாயகருக்கு கடன் கட்டாம விட்டாலோ அவளுக்கெல்லாம் விநாயகர் தோஷம் இருக்கிறவா தான் மிகப்பெரிய கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறான். அப்ப பிள்ளையாருக்குண்டான வழிபாடுகளை நம்ம முறையா செய்துண்டா கண்டிப்பா நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் நடக்கவே நடக்காது. இப்ப என்ன பண்ணணும், மாலை நேரத்துல வாக்கப்பல்ல இருக்கிற விநாயகர் ஆலயம், அதாவது பிள்ளையார் சன்னதிக்கு போயிட்டு ஒரு 7 தீபம், கேது அப்படின்னா 7, அப்ப விநாயகருக்கு போயிட்டு ஒரு 7 தீபம், சுத்தமான பசுனை, அப்படி இல்லை அப்படின்னா செக்குன்னு எது இருந்தாலும் சரி சுத்தமாக இருந்துட்டு இருக்கணும். நல்ல ஒரு 7 தீபம், சுட்டி விளக்கா இருந்தாலும் சரி இல்லை பெரிய தீபமாக இருந்தாலும் சரி, உங்களோட எது கிடைச்சுன்னு இருக்கோ அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுண்டு அந்த பஞ்சு திரியில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமரத்திண்ட திரியை இணைச்சி பிள்ளையாருடைய ஆலயத்தில் அந்த 7 தீபங்களையும் போட்டுண்டு பிள்ளையாரை வந்து பார்த்தீங்கன்னா 7 முறை வலமாகவும் 7 முறை இடமாகவும், அதாவது ஆன்டி கிளாக்வேர்டில் நீங்கள் சுற்றி பிள்ளையார்கிட்ட வந்து உங்கள் கோரிக்கைகளை வச்சுட்டு வந்தேன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் நடக்கும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரே ஒரு வாரம் செய்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, மேடம் இந்த வாரம் எங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கு மேடம், நாங்கள் எங்களோட ஃபேமிலி வந்து ரொம்ப ஹாப்பினஸாக இருக்கு மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து மகாலட்சுமி தாயாரை உங்கள் வீட்டில் வணங்குங்கோ. செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் போயிட்டு மகாலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூக்களால் அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, ரெண்டாவது வந்து பச்சை கலரில் இருக்கிற கண்ணாடி வளைகள் வச்சு இந்த வழிபாடு பண்ணுறது, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுறது. எப்பவுமே நான் சொல்கிற விஷயம் அஸ்வினி மகமூலம் இந்த நட்சத்திரங்களில் மாதம் தோறும் இந்த 3 நட்சத்திரங்கள் வரும் இல்லையா, அப்போ நீங்கள் பிள்ளையாரை போயிட்டு வழிபாடு செய்யணும். உங்களுக்கு என்ன தசை நடக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிள்ளையாரை சுற்றணும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக சுற்றுங்க, அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுற்றுங்க. ஏன்னா அது ப்ராசஸ் இருக்கிறது.
அப்போ உங்களுக்கு உண்டான திசைகளை வந்து என்ன திசை அப்படிங்கிறச்ச அதுக்கு தனியான பரிகாரங்கள் இருக்குது, நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் சொன்ன விஷயங்களை இப்போ நீங்கள் முறையாக கடைபிடிங்க. எல்லா விஷயங்களும் சொல்லிட்டா முதல்ல உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அப்போ எல்லாமே தவறாக செய்திடுவேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ 3 பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன்னா அதை மனசார பக்தி சிரத்தையோடு செய்யுங்க. எந்த செலவும் உங்களுக்கு இல்லை. ஓகேங்களா? இதை நீங்கள் செய்யறச்ச நாம் என்ன விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கோம், மிகப்பெரிய பொருளாதாரம் அது கண்டிப்பாக கிடைச்சிரும். இப்போ ஒருத்தருக்கு வேலையே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த 3 பரிகாரங்களும் பண்ணுங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். பொருளாதாரம் இல்லையா, கண்டிப்பாக பொருளாதாரம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் இருக்கா, கண்டிப்பாக போராட்டங்கள் விலகிடும். மகாலட்சுமி தாயாரை நீங்கள் மனசார வழிபாடு பண்ணுறச்ச உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து அனுகிரகம் அத்துணையும் கொடுத்துடுவா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுற சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணாதான் நாங்கள் போடுற அந்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் செய்துட்டீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ தான் நிறையா வீடியோக்கள் போடுறது, நிறையா விஷயங்களை சொல்கிறது, அத்துணை விஷயங்களும் நடக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.